2 நாட்களுக்கு முன்னாடி, சரியா சொல்லணும்னா டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஹவுதிஸ் கிட்ட இருந்து ஒரு கிளைம் ஆனது வருது. 13வது அமெரிக்காவோட MQ-9 reaper ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம். அமெரிக்காவோட ட்ரோன்கள் எங்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுறதும், கூடவே யூகேவோட போர்க்கப்பல்கள் எங்களுக்கு எதிரான இந்த உளவு தகவல்களை சேகரிக்கிறதுக்காக இந்த ட்ரோன்களை பயன்படுத்துறதும் அதிகமாகிக்கிட்டே வருது. இது வந்து இது வரைக்கும் நாங்கள் சுட்டு வீழ்த்தினதுலேயே இது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலானது. ஏன்னா F-18 வீழ்த்தப்பட்ட அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது எங்களோட ரெசிஸ்டன்ஸை காமிக்குதுன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த MQ-9 reaper ட்ரோன்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு 50,000 அடி உயரத்தில் பறக்கக்கூடியது. கிலோமீட்டர் கணக்கில் சொல்லணும்னா 15 கிலோமீட்டருக்கும் அதிகமான ஆல்டிடியூட்ல பறக்கக்கூடியது. ஒரு ப்ராப்பரா ஒர்க் பண்ணக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்தாலும் இல்ல surface to air missile system இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்த முடியும். ஸோ ஹவுதிஸ் வந்து ரிப்பீட்டடா இந்த மாதிரி ஒரு கிளைமை வச்சுக்கிட்டே இருக்காங்களே. சில சமயத்தில் பார்த்தோன்னா மேன் பேட்ஸை வச்சு சுட்டு வீழ்த்தினதா சொல்றாங்க. சில சமயத்தில் பார்த்தோன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்வொர்க்கை வச்சு சுட்டு வீழ்த்தினதா சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல என்னதான் பிரச்சனை நடந்திருக்கு, இந்த சம்பவத்தில் என்னென்ன டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குன்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இந்த 13 ட்ரோன்ஸ்ன்றது சாதாரணமான ஒரு காஸ்ட் கிடையாது. ஒரு ட்ரோனோட விலைன்றது 30 மில்லியனுக்கும் அதிகம். அதுவும் இப்போ அமெரிக்கா வச்சிருக்கிறது ஒரு டாப் நாச்சான சிஸ்டம்னு சொல்லலாம். ஸோ இதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் Tamil Pokkisham TP Trendings. MQ-9 Reaper drone இது MQ சீரியஸ்ல இருக்கிறதுலயே மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஒரு சிஸ்டம்னு சொல்லலாம். இந்த MQ-1 சீரியஸ்ல இருந்து பார்த்தோன்னா மற்ற ட்ரோன்ஸ் கூட கம்பேர் பண்றப்போ இப்போ இருக்கிறதுல ஒரு டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர்ன்றதையும் தாண்டி ஒரு டெக்னாலஜி மார்வல்னு இதை சொல்லலாம். இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இது வந்து ஒரு 50,000 அடி உயரத்தில் பறந்தாலும் இதோட அதிகமான என்டூரன்ஸ், ரொம்ப நேரம் ஒரு நாட்டுக்குள்ள இதை அனுப்பிட்டோம்னா ஒரு நாள்ன்றதையும் தாண்டி 27 மணி நேரம் வரைக்கும் இதனால ஒரு நாட்டை வந்து கண்காணிக்க முடியும். இதை வந்து டெட்லியாக மாற்றுறது இதோட வெப்பன் சிஸ்டமோ இல்லை இதோட வந்து டார்கெட் அக்யூசேஷன் இல்லைனா அது வந்து ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பகுதிக்குள்ளே நம்ம ஒரு ஃபைட்டர் ஜெட் அனுப்பி அட்டாக் பண்ணுறோம்னா அந்த இடத்துல கொலாட்ரல் டேமேஜ்ன்றது ஏற்படும், அதிகமாக சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் ஏற்படும். ஆனால் இந்த ட்ரோனை உள்ள அனுப்பினா ரொம்ப நேரமாக ஒரு வீட்டை மட்டுமே இதால் குறி வச்சு ஒரு நாள் முழுக்க இருக்க முடியும். அந்த வீட்டில இருந்து எத்தனை பேர் வெளியில் வராங்க, அந்த வீட்டுக்கு எத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்கன்றது முதல் கொண்டு இதனால கண்காணிக்க முடியும். அமெரிக்கா இது வரைக்கும் நடத்தின நிறைய மிஷன்ஸ்ல இந்த ட்ரோன் ஆனது பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ துல்லிய தாக்குதலுக்கு இந்த ட்ரோன் ஆனது பெயர் பெற்றது. இந்த அளவுக்கு இதை பத்தி பெருமையாக பேசினாலும் இது இந்த ஒரு ட்ரோனை டெட்லியாக மாத்துறது கிடையாது. டார்கெட் அக்யூசேஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, எந்த வகையில் இது இன்டெலிஜென்ஸை கேதர் பண்ணுதுன்றது அதுதான் இந்த ட்ரோனை ரொம்பவே டெட்லியாக மாற்றுதுன்னு சொல்லலாம். இந்த ட்ரோன்ல இருந்து ஹெல்ஃபயர் மிசைலை பயன்படுத்தலாம், இன்னும் நிறைய கைடட் மிசைல்ஸை பயன்படுத்தலாம். அதெல்லாம் தனி கேட்டகரி. இதோட ரேடாரே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்றுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் பயன்படுத்திருக்காங்கல்ல அந்த கேமரா, இதை ரொம்ப துல்லியத்தன்மை வாய்ந்த ஒரு கேமரான்னு சொல்லலாம். ஃபைட்டர் ஜெட்ஸால பண்ணக்கூடிய அந்த IOR operation சொல்லுவாங்க, இன்ஃபர்மேஷன் கேதரிங் அண்ட் ரெக்கானிசன் மிஷனுக்கெல்லாம் பயன்படுத்துறதை விட இந்த ட்ரோனால இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த ட்ரோன் ஒரு 30,000 அடி உயரத்தில் பறந்ததுன்னு வைங்க, தரையில் ஒரு நபர் நடந்துட்டு இருக்காரு, இல்லை ஒரு நபர் வந்து ஏதாச்சும் ஒரு சைகைகளை காமிக்கிறாருன்னா அது முதற்கொண்டு இந்த ட்ரோனால துல்லியமாக படம் பிடிக்க முடியும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இதோட ஆல்டிடியூடுன்றது சரியாக 28,000 அடி உயரத்துக்கு வந்துச்சு. இந்த அளவுக்கு ரொம்பவே கீழே பறந்துச்சுன்னா அந்த நபரோட ஃபேசியல் ரெக்கக்னைசேஷன், அவரோட அந்த முகபாவனைகள், அவர் என்ன சைகைகள் காட்டுறதுன்ற வரைக்கும் இந்த ட்ரோனால ரொம்பவே துல்லியமாக படம் பிடிக்கப்படும். இதோட ரேடாரை பொறுத்த வரைக்கும் இதில் பல வகையான ரேடார்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் SARன்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார்ன்றது இதில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது என்ன பண்ணுன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்த, இப்போ வந்து ஒரு மலைப்பாங்கான இடத்துக்கு போகிறாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு பள்ளத்தாக்கு அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறாங்கன்னா மோஸ்ட்டாக இது வந்து ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷனுக்காகவும் இன்டெலிஜென்ஸ் கேதரிங்காகவும் பயன்படுத்துறாங்கல்ல, அதை கம்ப்ளீட்டாக 2 டைமென்ஷன் இல்லை 3 டைமென்ஷனில் கூட எடுக்கும். இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த ஒரு இமேஜை பாருங்கள். இதை நீங்கள் பார்க்குறப்ப என்ன தெரியுது? ஏதோ சம்திங் வந்து ஒரு மைக்ரோஸ்கோபிக் வியூவில் ரொம்பவே வந்து அதை ஜூம் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குல்ல. ஆனால் இது இந்த MQ-9 எடுத்த ஒரு சாம்பிள் இமேஜ் தான். ஒரு டெரைன் பகுதியை, ஒரு மலைப்பகுதியை வந்து இதோட ரேடாரை வச்சு அதை ஸ்கேன் பண்ணுறப்போ, ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ரேடார்ன்றது அது ரேடார் ஆண்டனா தான் இதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து 360 டிகிரியில் அதோட ரேடார் வேவ்ஸை அனுப்பும். இப்படி அனுப்புறப்ப என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை இதை ஸ்கேன் பண்ணுறப்போ இன்ச் பை இன்ச் அந்த இடத்துல என்ன இருக்குது, இந்த இடத்துல டனல்ஸ் ஏதாச்சும் இருக்கா, இல்லை இந்த இடத்துல ஏதாச்சும் அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கான்றதை இந்த ரேடார் ரொம்பவே துல்லியமாக படம் பிடிக்கும். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான சிறப்பம்சம்னு சொல்லலாம். இதோட அந்த கிராஸ் செக்ஷன், இதுக்குள்ளே என்னெல்லாம் காம்பனன்ட்ஸ் இருக்குன்றதை இந்த ஒரு இமேஜில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அது இப்போ நீங்கள் முன்னாடி டிஸ்பிளே ஆகும், நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் ஆண்டனா முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதிகமாக இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி உளவு வேலைகள் பார்க்கறதுக்காகவும் தான் இந்த ட்ரோனை உள்ள அனுப்புவாங்க. சரி, இந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சிறப்பம்சம் வாய்ந்ததாக இருக்கே, இந்த அளவுக்கு இது வந்து ஸ்பெஷலாக இருக்கேன்னா இது எந்த அளவுக்கு அதிக தொழில்நுட்பம் கொண்டிருக்கோ அதே மாதிரி எந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டட் மிஷனுக்கெல்லாம் இதை அனுப்பலாமோ இதுக்கான அந்த சிக்கல்கள்ன்றதும் அதிகமாக இருக்குது. பொதுவாக ட்ரோன்ஸை பொறுத்த வரைக்கும் விமானங்களில் பயன்படுத்துகிற மாதிரி ஃபிளார்ஸோ இல்லை சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலுக்கு எதிரான அந்த எந்த ஒரு தடுப்பும் திறனோ அதுக்கு கிடையாது. இப்போ நார்மலாக விமானங்களை நோக்கி ஒரு ஏர் லான்ச்டு மிசைல் வந்தாலும் இல்லை சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் வந்தாலும் ஃபிளார்ஸை பயன்படுத்தி ஹீட் சீக்கிங் மிசைல்ஸ் இருந்தால் அதை குழப்பிட முடியும். இல்லை எவேசிவ் மெனுவர்ஸ் பண்ணி இந்த விமானத்தை இப்படி திருப்புறது, இல்லை அதை அப்படியே வந்து இந்த கோப்ரா மெனுவர் பண்ண வைக்கிறதுன்னு அந்த விமானத்தை அந்த விமானி காப்பாற்றுறதுக்கான சான்சஸ்ன்றது அதிகம். ஆனால் இந்த ட்ரோனில் அது எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக இது எப்படின்னா சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ்க்கு ஒரு ஈஸியான டார்கெட்டுன்னு சொல்லலாம். இப்போ டேங்கர் விமானங்களும் ஏவேக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த விமானங்களும் எப்படி ரொம்ப ஒரு ஈஸியான ஃபேட் டார்கெட்ஸ் இல்லை ஃபேட் லிஸ்டர்னு சொல்லுவாங்க இதெல்லாம். அந்த மாதிரி இந்த ட்ரோனும் கீழே இருக்கக்கூடிய அந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்க்கு ரொம்ப ஒரு ஈஸியான டார்கெட்டாக மாறிடும். இது வந்து மேக்ஸிமம் இதோட வேகம்னு பார்த்தோன்னா ஒரு 300 கிலோமீட்டர் வேகத்தில் இது போயிட்டு இருக்கும். ஆனால் அது அப்படி பறந்தாலுமே கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரேடார்ஸில் இதை லொக்கேட் பண்ணிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் இது தப்பிக்கிறதுக்கான சான்சஸே கிடையாது. ஏன்னா இது அந்தளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக போகும். அந்தளவுக்கு ஸ்லோவாக போகிறப்போ எந்த ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலாலும் இதை சுட்டு வீழ்த்த முடியும். ஏன் சம்டைம்ஸ் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸை வச்சு கூட இது மீடியம் ஆல்டிடியூட்ல பறக்கிறப்ப இந்த வகையான ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த முடியும். இப்போ ஹவுதிஸோட அந்த ஒரு பிரச்சனை எடுத்து பார்த்தோம், இல்லை ஹவுதிஸோட நடந்துட்டு இருக்க அந்த சிக்கல்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா இப்போ இந்த ரீசெண்டாக நடந்திருக்க இந்த சம்பவமானது சோவியத் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட 2K12 Kub surface to air missile சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இது வந்து இதோட அப்கிரேடட் வெர்ஷன் தான் இப்போ கரண்ட்டாக பயன்படுத்தப்பட்டு இருக்க buck air defence system. So அதோட ப்ரீவியஸ் வெர்ஷன் இது 1967லேருந்து இது பயன்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. 55லேருந்து இதோட ப்ரோட்டோடைப்ன்றது சோவியத் ரஷ்யாவோட படைகளில் பணிகளில் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஏமனோட கைகளுக்கு எப்படி போச்சுன்னு பார்த்தோம்னா, பழைய கவர்மெண்ட் இருந்துச்சுல்ல, அவங்க ஏமனில் இந்த உள்நாட்டு போர் தொடங்குறதுக்கு முன்னாடி 90களில் ஆல்மோஸ்ட் ஒரு 95 யூனிட்னு நினைக்கிறேன் இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை, இத்தனை லான்ச்சர்ஸை, அத்தனை யூனிட்ஸை இவங்க வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இதில் ஒரு 70% வரைக்கும் ஹவுதிஸோட கைகளில் தான் இருக்குது. எப்போ வந்து அவங்க தலைநகரை பிடிச்சாங்களோ அந்த இடத்துல முக்கியமான 3 டனல்ஸ் வரைக்கும் ஒட்டு மொத்தமாக ஆயுதங்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த அந்த டனல்ஸ்ன்றது அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இவங்களோட கைகளுக்கு வந்துச்சு. அதில் அவங்களுக்கு மேஜர் கிடைச்ச பூஸ்ட்னு பார்த்தோன்னா இந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் டிவைசஸ் தான். இதோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் 2 சம்பவங்களை இதுக்கு என்னால் எடுத்துக்காட்டாக கொடுக்க முடியும். ஒன்று, எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போரில் அவங்க ஏற்படுத்தின பாதிப்புகளில் எகிப்தால் பண்ணப்பட்ட அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிஷன்ஸில் 40% அதிகமான அந்த கில் ரேட்டுன்றது இந்த அரபு யுத்தமாக இருக்கட்டும், இல்லை எகிப்தோட இந்த ஒரு சம்பவத்தில் இருக்கட்டும், இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இவங்களுக்கு அந்த பெரிய கை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிரியா, லிபியா, ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல நடந்த மோஸ்ட் ஆஃப் the யுத்தங்கள் எதெல்லாம் வந்து சோவியத் ரஷ்யா உள்ள போனாங்களோ அதில் லோ ஃப்ளைங் ஆப்ஜெக்ட்ஸுக்கும் மீடியம் உயரத்தில் பறக்கக்கூடிய அந்த ஆப்ஜெக்ட்ஸுக்கும் இதனால ஒரு பெரிய த்ரெட்டானது கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட சக்சஸ் ரேஷியோன்றது 78%. சோவியத் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஆயுத அமைப்புகளில் அதிகமான ரேஷியோ வச்சிருந்ததும் அப்போதைக்கு இது மட்டும்தான். இது ஏமனோட கைகளில் இப்போ இருக்கிறதுனால இதனால MQ-9 சுற்று வீழ்த்திட முடியுமா? ஏன்னா என்ன ஒரு ஆயுதம் இருந்தாலும் அதை எப்படி அவங்க ஸ்கில் செட்டோட பயன்படுத்துறாங்க. இப்போ ஒரு ஃபைட்டர் ஜெட்டை இதனால சுட்டு வீழ்த்த முடியுமான்னு பார்த்தோன்னா, ஏமனில் ஆல்மோஸ்ட் ஒரு 3000 மீட்டர் 4000 மீட்டர் உயரத்தில் ஒரு ட்ரோன் பறக்குது, இல்லை ஒரு ஃபைட்டர் ஜெட் பறக்குதுன்னா இதோட சக்ஸஸ் ரேட்டுன்றது அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். ஏன்னா இது வந்து எல்லாம் மோஸ்ட்டாக வந்து செமி ரேடார் ஹோமிங்னு சொல்லுவாங்கல்ல, கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் பேஸ்டு ரேடார்ஸை பயன்படுத்தி அந்த டார்கெட்டை இதை நியூட்ரலைஸ் பண்ணுறது, அது மாதிரி இதனால செயல்பட முடியும். ஸோ உள்ள ஒரு விமானம் இந்த லோ ஆல்டிடியூட்ல பறந்துச்சுன்னா இது அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். ஆனால் அதுவே ஒரு ட்ரோன் உள்ள பறக்குதுன்னா இது கண்டிப்பாக சுட்டு வீழ்த்திடும். ஏன்னா அந்த ட்ரோனால இதை ஓவர் கம் பண்ணி போக முடியாது. ஏன்னா இது பறக்கக்கூடிய வேகம்ன்றது சத்தத்தோட வேகத்தை விட 2.3 மடங்கு, ஆல்மோஸ்ட் 2300 கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி இதனால பறக்க முடியும். அந்த ட்ரோனால இதை அவுட் ரன் பண்ணி போகிறதுன்றது இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஸோ உள்ள வரக்கூடிய அந்த ட்ரோன் இதனால ரொம்பவே ஈஸியாக சுட்டு வீழ்த்தப்பட்டுரும். ஆனால் இதுக்கு வந்து ஹவுதிஸ் வந்து பயன்படுத்திருக்க அந்த டாக்டிக்ஸ்ன்றது இந்த இடத்துல வந்து ரொம்ப மாறுபட்டிருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி ட்ரோன்ஸை டவுன் பண்ணப்பலாம் ஹவுதிஸோட ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்குன்னா, எங்களோட மேன் பேட்ஸை பயன்படுத்தி ஸ்டெர்லா சிஸ்டம்லாம் அவங்க கிட்ட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹவுதிஸோட ஆர்சனலில் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அது எல்லாமே சோவியத் ரஷ்யா கிட்ட இருந்து போனது தான். இதில் ஸ்டெர்லாவும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் இன்னும் வெளியில் கொடுக்கப்படலை. இதுக்கு முன்னாடி பேட்டர்ன்லாம் பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சனாவை சுற்றி இருக்கக்கூடிய ப்ராவின்ஸ் இருக்குல்ல, மெயினாக வந்து இந்த பவர் ஸ்டேஷன்ஸையும் இந்த போர்ட்டையும் சுற்றி, இந்த ஹடேடா போர்ட்டு அந்த மாதிரி பகுதிகளை சுற்றி இந்த ட்ரோன் பறந்துட்டு இருக்கப்போ சில இன்ஸ்டன்சஸில் இன்னும் க்ளோஸ் மானிட்டருக்காக ரொம்ப கீழே வந்து கண்காணிக்கணுன்றதுக்காக இந்த ட்ரோன் அதோட ஆல்டிடியூடை 18,000 அடி வரைக்கும் குறைச்சிருக்கு. இந்த 18,000 அடி உயரத்தில் பறந்துட்டு இருந்த ட்ரோனை தான் இதுக்கு முன்னாடி இவங்க நிறைய இன்ஸ்டன்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரு 8 தடவை சுட்டு வீழ்த்திருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது அட்லீஸ்ட் 39,000 அடிகளுக்கும் அதிகமாக இருந்திருக்கும். இந்த அளவுக்கு ஒரு ஆல்டிடியூட்ல இல்லை இந்த அளவுக்கு உயரமான ஒரு பகுதிகளில் இந்த ட்ரோனை ஹவுதி சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னா இதுதான் முதல் முறை. ஸோ இதுல இருந்து ரெண்டு சம்பவத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, இந்த அளவுக்கு மீடியம் ஆல்டிடியூட்ல வரக்கூடிய ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்டை சுட்டு வீழ்த்துற அந்த தொழில்நுட்பம் ஹவுதிஸ் கிட்ட இருக்கு. ரிப்பீட்டடாக இந்த ட்ரோன்ஸ் ஆனது டவுன் ஆகிட்டு இருக்கிறது ஹவுதிஸோட அந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் கெப்பாசிட்டியும் இந்த இடத்துல தெளிவாக காமிச்சிருக்குன்னு சொல்லலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இந்த ட்ரோன்ஸை பயன்படுத்தி தான் அவங்களோட இன்டர்னல் இன்புட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹவுதிஸ் வந்து இந்த டனல் வார்ஃபேர்லையும் சரி, இல்லை அவங்களோட மிஷன்ஸ் அவங்க எந்தெந்த இடத்துலலாம் அவங்களோட ஆப்ரேஷனல் ஹிஸ்ட்ரி இருக்குது, எந்தெந்த தான் அவங்களோட மிசைல் லான்ச்சஸ் இருக்குன்றதை இந்த ட்ரோனை விட்டு அமெரிக்காவுக்கு காட்டி கொடுக்குறது பெருசாக வேறு எந்த வழியும் கிடையாது. ஃபைட்டர் ஜெட்டை உள்ள அனுப்புனா இந்த ட்ரோன் கொடுக்குற அளவுக்கு இன்புட் அதனால கொடுக்க முடியாது. அதோட ஃப்ளையிங் காஸ்ட்டும் அதிகம். இப்போ F-18 விமானத்தை உள்ள அனுப்பி ஒரு 2 மணி நேரம் அது உள்ளே பறந்து கேதர் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனும், ஒரு ட்ரோன் உள்ளே போயிட்டு அது அதோட ஆப்ரேஷன் டைமுக்குள்ளே கேதர் பண்ணக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸும் கண்டிப்பாக ஒரே மாதிரி இருக்காது. இந்த விமானங்களை விட அதிகமான டேட்டாஸை அந்த ட்ரோன்ஸ்னால கொடுக்க முடியும். இதில் 13 விமானங்களை இழந்திருக்கிற ஆள் இல்லாத அந்த உளவு விமானத்தை இழந்திருக்காங்கன்றது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சிக்கலாக தான் இந்த இடத்துல மாறும். அவங்களோட சர்வைலன்ஸ் பணிகளை இந்த இடத்துல பெரிய அளவில் பாதிக்க வைக்கும். ஒவ்வொரு தடவை இந்த MQ-9 drone சுட்டு வீழ்த்தப்படுறதுன்றது எனக்கு வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா 30 மில்லியன் ஒரு ட்ரோன். இந்த மிசைலோட ஒரு காஸ்ட்டை பார்த்தோன்னா சொன்னால் நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க, வெறும் 12,000 US dollar தான். இந்த ஒரு இப்போ இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அந்த வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிசைலோட காஸ்ட் வெறும் 12,000 US dollar தான். இதை பயன்படுத்தி அதை அடிக்கிறாங்கன்றப்போ நம்ம வேற இதை ஒரு 30 ட்ரோன் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.